98% எல்லாருமே வந்து நல்லா படிப்பாங்க, அப்ளை பண்ணுவாங்க, எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதுவாங்க. ஆனால் அந்த கான்செப்ட் ஓரியன்டாக படிக்கிற அந்த 2% மட்டும்தான் கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க இல்லையா? காசு கொடுத்துலாம் கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு. நீங்கள் ஏன் டாப் மார்க் எடுக்கல? ஸ்கோரிங் பண்ணுங்க, 1 இயர் உட்காருங்க, தரமாக உட்காருங்க, பிரித்து எடுங்க, மேக்ஸை தனியாக பிரித்து எடுங்க. எந்த சம்மு கேட்டாலும் நீங்கள் அட்டன் பண்ணுறமா வாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? வெப்சைட்ஸ் எதுவுமே தெரியாதா? நீங்கள் தேடி தேடி ஏன் தேடுறதுல என்ன இருக்குங்க? ஆஸ்பன்ஸ் இங்கே பெரிய பிரச்சனையே வந்து என்னன்னா நம்ம தேடவே மாட்டோம். ChatGPT இருக்கா, அழகாக போட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். ஸ்கீம் பேரை மட்டும் போடுங்க, எப்போ ஆரம்பித்தாங்க, என்ன கண்டென்ட் எல்லாமே வந்துடுது. கூகுளில் போட்டாலே அது டேரெக்டாக நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்டோட லிங்க்குக்கு போயிடும். பட் அந்த தேடுதல் நம்மகிட்ட இல்லாத போச்சு. TNPSC aspirants வந்து ஏன் வந்து நம்ம வந்து க்ரோ அப் ஆகலை அப்படின்னா இங்கே பெரிய பிரச்சனையே என்னன்னா UPSC லெவலில் ரிசர்ச் பண்ணி நம்ம படிக்கிறது இல்லை, SSC எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணுறது இல்லை, ஆர்ஆர்பின்றது ஒரு சர்டன் டைம் தான் அப்படின்னு அதையும் விட்டுறது. படித்தா TNPSC இல்லைன்னா டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறது. இப்படியே சொல்லிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்போ கிளியர் பண்ணுவீங்க? நானே எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணேன். நிறையா பேர் பாருங்களேன் எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணிடுறது, படிக்கிறதே இல்லை. அப்புறம் படித்தவங்க கூட போய் சேர்ந்து இவங்களும் போட்டி போடுறது. டார்கெட் பண்ணி படிங்க, படிச்சு நிறையா டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஒரு அகாடமியில் டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன் இந்த கதையே வேணாம், செல்ஃபிஷாக இருங்க. நிறைய அகாடமி கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து வச்சு நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கா, பேட்டர்ன் எப்படி வேணால் மாற்றலாம். இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி UPSC ஃபார்மேட்டுக்கு நான் மாற்ற போகிறேன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஃபார்மேஷனாக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு வந்து இந்த புக்கை பற்றி நான் வந்து கிளியராக சொல்கிறேன். இதில் என்னென்னா நம்ம UPSC ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸில் நமக்கு TNPSCயில் கேட்குற சிலபஸ் ஓரியன்டாக எப்படி கேட்குறாங்க, பட் அவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்றத சொல்லிடுறேன். இங்கே நம்ம வந்து ஐந்தாண்டு திட்டம்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு. பட் அங்கே ஐந்தாண்டு திட்டம்லாம் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிதி கொள்கை, பணக்கொள்கை அது சார்ந்த கேள்விகள்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்போ 2025 UPSC கொஷின்ஸ்லாம் மெயினாக வந்து ஃபிசிக்கல் பாலிசி, மானிட்டரி பாலிசி தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. ரிசர்வ் பேங்க்கு அப்படின்னா அது சார்ந்த பட்ஜெட் சார்ந்த கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுடைய பேட்டர்னே வேறு. அந்த பேட்டர்ன் TNPSCயில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக வேற ஆயிரும். ஸோ நம்ம அதுக்கு நம்ம வந்து ரெடியாகும். நியூ பேட்சஸும் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன்.